அடுத்தது ஃப்ரண்ட் தட்டு வெட்ட போகிறோம். மீதி இருந்த ப்ளவுஸ் கை உடம்பெல்லாம் வெட்டினது போக மீதி இந்த மாதிரி இருக்குது. இதில் ரெண்டாக மடித்து போட்டிருக்கு துணி, பார்த்துக்கோங்க. அதில் வந்துட்டு இந்த லைனிங் கிளாத்தை இப்படி வைக்கிறோம். லைனிங் கிளாத்தை என்கிட்ட பெரிய பீஸாக இருந்ததுனால நான் தேவையான அளவு மட்டும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் 80 சென்டிமீட்டர் அந்த மாதிரி தனியாக வாங்கியிருந்தீங்கன்னா அது வேறு மாதிரி வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. இது கரெக்டாக வச்சுட்டு ஓகேவா வச்சிட்றோம். வச்சுட்டு அளவு ப்ளவுஸ் எடுத்து அதில் கழுத்து பகுதி முன்னாடி கொக்கி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த இடத்த தான் நம்ம கழுத்துக்கு எப்போவுமே அளவுக்கு மார்க் பண்ணணும். அந்த கொக்கி இல்லாமல் ஊக்குப்பட்டி தைச்சிருக்கிற இடத்த அளவு வச்சோன்னா கழுத்து ரொம்ப பெருசாக வரும். துணி இப்படி நேராக இருக்குது அப்படின்னா இந்த ப்ளவுஸை வந்து நம்ம கிராஸாக இப்படி கொஞ்சம் கிராஸாக போடணும். அதுதான் கிராஸ் கட்டிங். இப்படி நம்ம நேராக போட்டு கழுத்து வெட்டினா இது நேர் கட்டிங். இப்படி கொஞ்சம் கிராஸாக போட்டு நம்ம வெட்டும்போது அது கிராஸாக வரும், துணி கிராஸாக விழும், அது கிராஸ் கட்டிங். ஓகே, இப்போது இதில் இங்கே ஒரு 1/4 இன்ச்சு, இங்கே ஒரு 1/4 இன்ச்சு. ஏற்கனவே நம்ம அந்த ஷோல்டர் பின்னாடி இதுக்கு 2.75 இன்ச்சு வச்சுருக்கோம். அந்த அளவு வச்சாலும் கரெக்டாக இருக்கும். நம்ம இதை அப்படியே வச்சுக்கணும். இதே வச்சு இப்படியே மார்க் பண்ணிக்கணும். இது ஒரு சின்ன ஒல்லியான ஒரு ப்ளவுஸ் தான். இங்கேருந்து இங்கே இந்த பட்டி இருக்கிற இடத்துல இந்த டாட்டுக்கு ஒரு 1/4 இன்ச், அரை இன்ச்சு, இந்த தையலுக்கு ஒரு 1/4 இன்ச்சு, இந்த தையலுக்கு ஒரு 1/4 இன்ச்சுமா மொத்தமாக 1 இன்ச்சு சேர்த்தி நம்ம மார்க் பண்ணணும். அப்போ தான் பத்தும். அதே அளவு மார்க் பண்ணோன்னா நம்ம இங்கே தையல் போடணும், இங்கே டாட் பிடிக்கணும், இங்கே கழுத்து தைக்கணும். எல்லாம் போகும்போது ரொம்ப குட்டியாயிரும். அதனால் எல்லாத்துக்கும் சேர்த்து 1 இன்ச்சு கீழே வச்சு இதை மார்க் பண்ணிடுறோம். மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு 10 இன்ச்சு உடம்பு சுற்றளவு இருந்தது இல்லையா, அதை வந்து இங்கே இந்த இடத்துல இருந்து கிராஸாக உடம்பு சுற்றளவு 10, இந்த இதுக்கு வந்து நம்ம இப்படி இப்படி பெண்டு பண்ணி கொண்டு வரோம். இந்த இடம் இந்த ரெண்டையும் சேர்த்து போட்டுக்கிறோம். அதே மாதிரி இங்கே 10 இன்ச்சு, இதில் வந்து 5 இன்ச்சு வச்சோம் அளவு சட்டை, இது பேக் தட்டில் 5 இன்ச்சு வச்சோம். அதே மாதிரி இங்கேயும் ஒரு 5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். இங்கேருந்து உடம்பு சுற்றளவு மேலே 10 இன்ச்சு, 10 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டோம். இதில் வந்து ஃப்ரண்ட் தட்டுங்கிறதுனால இங்கே வரைக்கும் கொஞ்சம் நேராக வரணும். இங்கே வரும்போது கொஞ்சம் நல்லா குடஞ்சி வெட்டணும். ஃப்ரண்ட்டில் நல்லா குடஞ்சி வெட்டிடணும், அப்போ தான் நல்லா வரும். இது முன்னாடி. இப்போ இதை கட் பண்ணிடலாம்.
நல்லா நீங்கள் பழக்கமில்லாதவங்க நடுவில் குண்டூசி குத்தி நகராமல் வச்சுக்கலாம். நான் இப்போ கையை வச்சு அழுத்தி பிடிச்சிட்டே கட் பண்ணுறேன். ப்ராக்டிஸ் இருக்கிறதுனால புதுசாக பழகிறவங்களால இந்த மாதிரி கட் பண்ண முடியாது. நீங்கள் நடுவில் குண்டூசி வச்சு ரெண்டு இடத்துல பின் பண்ணிக்கலாம். பின் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அது அங்கே இங்கே நகராமல் இருக்கும். உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்து நான் ஒவ்வொரு ப்ளவுஸ் கட் பண்ணும்போதும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சொல்கிறேன். அதை வச்சு எல்லோரும் கற்றுக்கோங்க. இப்போது இப்போ ஃப்ரண்ட்டு தட்டும் ரெடி ஆயிடுச்சு. மீதி இருக்கிற இந்த துணிகளில் நாம் பட்டி துணி வெட்டிக்கலாம். இது ரெண்டு பட்டி துணிக்கு ஆகிற மாதிரி இருக்குது. இதை வெட்டிட்டோம்னா எப்போவுமே நான் தைக்கும்போது இந்த பட்டி எந்த அளவுக்கு அந்த ப்ளவுஸில் வச்சு நம்ம கரெக்டான அளவு வெட்டுறதுங்கிறத நான் தைக்கும்போது காமிக்கிறேன், உங்களுக்கு தெளிவாக புரியும். அதுக்கு தனியாக அளவு எடுத்துகிட்டு 4 இன்ச்சு 3 இன்ச்சு இவ்வளோ தான் இருக்கணும் அவ்வளோ தான் இருக்கணும்னு நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே தேவையில்லை. நான் அதை இந்த ப்ளவுஸை தைக்கும்போது நான் உங்களுக்கு காமிப்பேன். எப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளாக ஒன்று இப்போ சொல்லி காமிச்சிட்றேன். இப்போ இது பேக் தட்டு, இது ஃப்ரண்ட் தட்டு. இந்த ரெண்டையும் நம்ம ஸ்டிச் பண்ணி முடித்தோன்னே இப்படி வச்சு பார்த்தோன்னா மீதி எவ்வளோ கேப் இருக்கோ இந்த கேப்பை அந்த பட்டி கவர் பண்ணால் போதும். அது அளவுக்கு பட்டி வெட்டினா போதும். அதுக்கு தனியாக நம்ம ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் அளவெடுத்துட்டு இருக்கணுன்றது கிடையாது. இந்த ரெண்டையும் தனித்தனியாக தைச்சதுக்கப்புறமா இப்படி வச்சு பார்த்தோன்னா இந்த கேப் விழும். இது எவ்வளோ விழுதோ இந்த அளவுக்கு இங்கே எவ்வளோ இன்ச் இருக்குது, இவ்வளோ எவ்வளோ இன்ச் இருக்குது, அதை மட்டும் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு அளவாக நம்ம பட்டியை வெட்டிட்டோம்னா ப்ளவுஸு மேலே கீழே தூக்காமல் இறக்காமல் அந்த மாதிரி ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கும். ஏதாவது உங்களுக்கு இந்த கட்டிங்கில் சந்தேகம் இருந்துச்சுன்னா கேளுங்க, கமெண்ட்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Okay, thank you.